பொங்குற
அது வேணா எடுத்து என்ன எடுத்து இல்லை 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 ஆடா போச்சுடா டபுள். இல்லைடா லூசு போல. நல்ல கண்டடா, நல்ல கண்ட படுத்துட்டு இருந்திருக்குடா.
ம்
யார் ஸ்குவாடு சரியான ஸ்லேப்பிங்க. போராடி மாப்பிள்ளை இழுத்தாப்புல வீடியோ ஆன் பண்ணாம விட்டேங்க.
தூக்காளி சைஸான மீன் அவ்வளோ.
நல்ல கண்டை, ஒரு கண்டை தாறுமாறாக இருக்குங்க. வணக்கம் யார் ஸ்குவாடு. இன்னைக்கு எங்கே கிளம்பிட்டு இருக்கோம்னா, ரொம்ப நாளாக ஆயிடுச்சு நம்ம தூண்டி ஓட போயிட்டு. கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம விடிய காலையில் நாலு மணிக்கு தான் என்றைக்குமே எந்திரிச்சு கிளம்பி போவோம் தூண்டி போடுறதுக்கு. அதனால் புழு தோண்ட வந்திருக்கோம். இப்போ மதியம் மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் வத்திருச்சுங்க கம்மா இல்லைனா நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது. சூரிய உதயம். மாப்பிள்ளை இங்கே போயிட்டுருக்கேன். போயிட்டு புழுவை தோண்டுவோம். வாங்க வாங்கின வெட்டினேன். புழு இருக்கா இல்லையான்னு தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே ஆச்சுங்க தூண்டி போட்டு. ரொம்ப அழகாக இருக்குங்க இடமெல்லாம். பேச பாருங்க, மழை தாங்க எல்லா பக்கமும். மழையும் மேகமாக இருக்குது. பூரா பாறையில் தாங்க நடந்து போனது. பூரா தண்ணி கிடக்கும். தண்ணி பூரா வத்திருச்சு. சரி வாங்க இங்கே போய் பார்ப்போம். இந்த இடம் வந்து குளிக்கிற இடம். பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை காலில் கட்டு போட்டு புழு வெட்ட வந்திருக்காப்புல. வெட்டு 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 இருக்காப்புல.
ம்
ஏய், நல்ல புழுவாக தானே இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய புழுவாக தாங்க இருக்குது. நல்ல மண் அப்படி கூட இந்த மாதிரி இருக்கணும் புழு.
ம் அந்த முரட்டு பண்ணி ஒரு முருகு போட்டாலும் ரெண்டு நே ரெண்டு மீன் பிடிக்கலாம்.
நறுக்குன்னு கண்டையா சிலேபி கடிச்சா நறுக்குன்னு கடிக்கும்.
ரெண்டு மூணு மீன் பிடிக்கலாம். பொங்குற
அது வேணா எடுத்து என்ன எடுத்து
வீடியோ எடுக்கிறீங்களா நீங்கள்? சரி சரி சரி.
ம் இரு இரு அதுவே மாப்பிள்ள நான் எடுத்துக்கிறேன் நான் எடுத்துக்கிறேன்.
ஆ
எடுத்து மட்டும் நான் வெட்டுறதை எப்படி எடுத்துக்கிறேன் சும்மா லைட்டாக.
ம் நல்லா கரம்ப மண்.
ம் நல்ல மண், அதனால புழு நிறையா இருக்குது.
இப்போ இந்த மாதிரி தான்.
யார் பார்த்தீங்கன்னா புழு வந்துட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். புழு பார்த்தீங்கன்னா இவ்வளோ புழு புழுன்னு மாப்பிள்ளை நானும் நல்லா மாப்பிள்ளை ஒரு ஆள் தான் தோண்டினாப்புல. நம்ம வேடிக்கை தான் பார்த்தா புழு பூரா பிறக்கி பிறக்கி உள்ளே விட்டோம். பார்த்தீங்கன்னா புழுக்கு வந்து மண் போடணுங்க நிறையா மண். ஏன்னா அப்போ தான் நைட்டு பூரா உசுரோடு இருக்கும். இல்லை கொஞ்சம் ஈரம் மண்ணாக போட்டால் தான் நல்லா காலையில் வரையும் உசுரோடு இருக்கும் நம்ம மீன் பிடிக்கிற வரையும். ஏன்னா புழு உசுரோடு இருந்தால் நல்லா இருக்கும். மீன் வந்து புழு துள்ள துள்ள கடிக்கும். நாங்கள் கிளம்புவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் இருக்கு. விடிய காலையில் மூணு மணிக்கு சந்திப்போம். மூணு நாலு மணி ஆயிரம் நம்ம எழுந்திரிச்சு போகிறதுக்கு.
வாங்க, நம்ம ஊர் ஏன் விவசாயம் பண்ணி கருதுனா அடித்து நெல் வைக்க போகிற போட்டிருக்காங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கம்மாயெல்லாம் தண்ணி வத்திருச்சுங்க. வெயில் சரியான வெயிலாக போடுது. புழு தோண்டிட்டு ஏர் ஸ்குவாடு மம்பட்டி கை கால் மூஞ்சிலாம் கழுவிட்டு நாங்கள் கிளம்புவோம். காலையில் எந்திரிச்சு விடிய காலையில் போகணும். ஏர் ஸ்குவாடு நாலு மணிக்கு கிளம்பணும். நம்ம வந்து கட்டு தான் பவராக இருக்குது. இன்னும் ஒன்று போகிறான் மாப்பிள்ள தெரியல. ஏர் ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சு கிளம்பி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் ஆயிடுச்சு. மணி கரெக்டாக ஒரு எத்தனை ஆயிடுச்சு, நாலு மணி அஞ்சு மணி அஞ்சு அஞ்சரை ஆயிடுச்சுங்க. வாங்க கம்மாய்க்கு போவோம். டீயை போட்டு உருண்டையெல்லாம் பலாரத்தெல்லாம் போட்டு பாலத்தில் மேம்பாலத்தில் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்போம். வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கம்மாய்க்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக விடியாமல் தான் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் விடிஞ்சிடும். எப்படி பார்த்தாலும் மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி கரெக்டாக அஞ்சு ஐம்பது ஆயிடுச்சு. அஞ்சு ஐம்பதுக்கே கொஞ்சம் பளிச்சுன்னு வந்துருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் தூண்டி போட போகிறோம். அந்த கம்மாயில் பூரா மீன் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. மாப்பிள்ளை தயாராகிட்டு இருக்காப்புல. மாவு கட்டு மாப்பிள்ளை.
மாப்பிள்ள மீன் அங்கே எதிரி மாப்பிள்ள இருக்கு.
ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை புழுவை தயார் பண்ணிகிட்டு இருக்காப்புல. நேற்று நைட்டு நேற்று சாயந்தரம் போய் நம்ம புழு தோண்டிட்டு வந்தோம்.
கடைசியில் ஒரு மேலே அந்த மாப்பிள்ள.
நல்ல புழுவாக தான் மாப்பிள்ளை இருக்குது. புழு பரவாயில்ல, அவசரோட இருக்குது. தூண்டி முள்ளெலாம் தயார் பண்ணி மாப்பிள்ளை ரெடி பண்ணி கட்டியே வச்சுட்டேன் வீட்டிலேருந்து வரும்போது.
ஆமாம், அந்த ஸ்குவாடு எங்கிட்டு போயிருக்குன்னு பார்க்கணும் ஒரு நாள்.
ம்
அந்த அண்ணங்க பண்ணால வரணும்.
பார்ப்போம். சாமி கும்பிட்டு போடு, அப்படி போடு.
கஞ்சி காடி இறங்காது கஞ்சி இவ்வளோ தின்ட்டாலும்
இல்லை மாப்பிள்ள பெருமை தான் மாப்பிள்ள, போடு மாப்பிள்ள. சொல்லலையா? ஆழத்தை என்ன கொஞ்சம் ஏற்றி போடு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா போட்டாப்புல அம்மா ஜிலேபி மீன் சின்ன சின்னதாக தான் கடிக்குது.
ஏ
அப்போ கொஞ்சம் நேரம் போக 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 போடுவோம். மாப்பிள்ள நல்லா ஆழத்தை ஏற்றி விட்டுருவோம் மாப்பிள்ள. புழு
இல்லை கடிச்சா பாப்பா நான் ஊரணிக்கு வரேன்.
டேய் புழு நல்லா புழுவை போடுறா. ஆழத்தை ஏற்றி ஏற்றில போட போட கடிக்கும். ம் போதுடா போதுடா, இல்லை போதுடா, போ போச்சு போச்சு. இல்லைடா அப்புறா அப்புறா அதில் அந்த நிலையில ஆழத்தை ஏற்றினா கடிக்குண்டா உட்கால வழி காட்டுவோம்ல கண்டே. அடே அடே அடா அருமையான கண்டே ஏர் ஸ்குவாடு. சிரிப்பு வருது சிரிப்பு வருது.
இந்த மாதிரி இந்த மாதிரி கிட்ட கடிச்சாலும் பரவாயில்ல.
போடுவாப்புல, போட்டுருவாப்புல, போட்டுருவாப்புல. அப்படி போவான். நம்மளும் அடிக்கிறாங்க.
பல்லுக்குள்ள வர மாட்டான்.
புழு மாற்றிடுவாப்புல. கூசா
மாப்பிள்ள புள்ள என்ன மீன் பிடிக்க மாட்டேன். இழுத்தவனு எப்படி இழுத்த வச்சு வச்சாப்பில மீன் அதே மீன்.
இது நல்லா வேண்டா.
ம் ம்
ஆ இந்த மாதிரி வேண்டா அடிச்சு காசு.
இந்த மாதிரி கிடச்சுன்னா நல்லா இருக்குங்க.
இதுவும் நல்லா வேண்டாதே.
தொங்கிட்டு போட்டுக்கோங்க.
பரவாயில்லையா? அது மாட்டிக்கிச்சு, அப்போ இழுத்துக்கிட்டே தெரியுது. உள்ளே ஓட்டுக்கா.
வேணாம் முக்கிறான், வரமாட்டான், கடிக்க மாட்டான் இங்கே தூண்டில.
அரை மணி நேரம் கடிச்சா போதும் ஊரா. ஏய் உள்ளே ஓடுறா. போட்டுருவோம்ல, போடுவோம்ல. அப்படியே நான் உள்ளே ஓடு, விடாத அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
என்ன சொல்லுது?
உள்ளே ஓட்டுக்க.
ஏ காளி
மாட்டி நல்லா எட்டி போடு, எட்டி எட்டி லாங்கில் எட்டி போடு.
என்ன புழு மாட்டுற ஐடி கையில்
புழு புது புழு போடணும் மாப்பிள. போடுவோம் போடுவோம் போடுவோம். அக்கா சைடில் குத்தி வருதாடா?
இல்லை, அது வர உண்மை.
சைடில் குத்தி வருது, வெளியிலேருந்து வருதாடா? வெளியில் வந்து குத்தி வருது. அது ஸ்குவாட் இந்த மீனுக்கு வாயில் குத்துனாலும் வெளி முள். அவ திங்க வரல.
வேற மீன் கிடச்சிருக்க மாட்டேன், குறுக்காமே மாட்டிக்கிட்டான்.
ம் சூரிய உதயம் ஆயிடுச்சு. ஏர் ஸ்குவாட் நல்லா அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பத்து பாஞ்சு கண்டைக்கு மேலே இழுத்தாச்சு. தண்ணி தூண்டி ரன்னிங்காக போட்டுக்கிட்டு இருக்கான். மணி எத்தனை மணிக்கு? மணி ஆறரை மணி இருக்குங்க ஏர் ஸ்குவாட். மாலை தான் மாப்பிள்ளை தான் மாவு கட்டு மாப்பிள்ளை வந்திருக்காப்ப இன்னைக்கு.
இது ஐ
இரு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள, மாடு ஓடட்டேன்.
எங்கே மாப்பிள்ள இருக்கிற
ஆஹா ஹா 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 அருமையான அடி விட்டுருப்பாப்புல நேரத்தில். தம்பி துறை
மீன் வந்துருச்சு. பட் இருந்தாலும் முள்ளு மாட்டிக்கிச்சான்.
நல்ல கண்டை, அகல கண்டது. ஆ
ம் இது என்ன மண்டை கை முரட்டு மண்டை இருக்கு.
வரட்டு மண்டையா இருக்கு. ஒரு ஒரு புழுக்கு ஒரு மீன் மாப்பிள்ள.
ஆ சரி
பெரிய புழுவா போட்டேண்ணா பார்ப்போம்.
அதில் தூண்டி மாப்பிள்ளை கொண்டு வனியா என்ன தூண்டி எப்படி இருக்கு?
எடுத்துட்டு போடு மாப்பிள்ள. இல்லை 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 இல்லை, ஆடா போச்சுடா புழு.
சிலுக்குறா மீன். ஹைப்ரிட்டுக்கு அந்த பெருசாக இல்லை மாப்பிள்ள, மண்டை குண்டாதான் இருக்கு.
ம் அகல கண்டை. ஒரு சில கம்மா நெட்டாக வரும், ஒரு சில அகலமாக வரும்.
டக்கு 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 டக்குன்னு கடிக்கிறான் தள்ளி கண்
அவன்கிட்ட இழுத்துட்டு மாப்பிள்ள ஒரு இழுவை.
மாப்பிள்ள. பெரிய மீன் மாதிரி இருக்கு மாப்பிள்ள.
இழுவை இழுத்தாதே.
ஆனால் நல்ல பெரிய மீன் எப்படி கடிக்கும் அந்த மாதிரி கடிச்சு வச்சு மாப்பிள்ள இந்த மீன்.
ம் போச தள்ளி விட்டு.
தண்ணியில் புறா மீன் நானும் போகுது நானும் பெருசாக கடை இறங்கின வாடா.
மக்கா மக்கா வரும்போது பெருசு மாதிரி இருந்துச்சு. ஏஸ்கர் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவில் மீன் வந்து கடிச்சிக்கிட்டே இருக்குது. நமக்கு வந்து உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு மாப்பிள்ள. உட்காந்து கடி போடுறோம்.
சரியான மீன்.
நெத்தலி மீன் இந்த மாதிரி கடிச்சா கூட பிரச்சனை இல்லையே. ஏய் போடா போடா போடா, கெண்டை வந்துருச்சா? இப்போதான் கெண்டை வந்திருக்கும் போல.
ஏய்
ம் அப்படியே அப்படியே அமைதியாக வருது பார்த்தியா?
எந்த இது
ம்
ம் ம் ம் நைஸாக மூவ் பண்ணுறீ.
அக்கா அடிச்ச அடியிலே சுருண்டுருச்சுடா.
மயங்கிட்டா கண்டே. எந்த ஒரு இது இல்லை.
இங்கிட்ட இங்கிட்ட ஓடுறாங்கன்னா
மூஞ்சி போட்டு அப்படியே சரி.
கெண்டை எதுவும் கடிக்க விட மாட்டேங்குது, பெரு சின்னது
ம்
கனமான வாய்.
ஓ காமனாந்தி
ம்
இழுத்து விட்டு விட்டு இழுக்கிறாங்கப்பா.
அடா
ஒன்று ஒன்று இழுக்கிறாயா காளி.
எப்போ கைக்கு சைடில் இருந்துச்சு
ம் கைக்கு தெர்றா அவ இழுக்கிறது. ஐயோ ஆனால் வந்துட்டு இந்த மீன் தான் பெரும் மீன் மாதிரி சுண்டு கட்டார் கட்டார்.
போட்டு போட்டு இழுத்து விடு லைட் லைட்டாக. ஹேர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல இருந்து இன்னொரு கம்மாய்க்கு போய் போட்டு பார்ப்போம். வாங்க கம்மாய்க்கு போயிட்டு லாக் கண்டி போட்டோம், துணியெல்லாம் சுற்றிக்கிட்டு இன்னும் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். வண்டி எடுத்து நம்ம கிளம்பி போவோம். வாங்க போய் பார்ப்போம். இந்த கம்மாயில் போயிட்டு மீன் எப்படி கிடைக்குன்னு தெரில, போய் பார்ப்போம். கிடைக்கும் கண்டிப்பாக அந்த கம்மாயிலையும். ஹேர் ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இன்னொரு ஊரணிக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் பழக்கம் நல்லா இருக்குது, பார்ப்போம். மாப்பிள்ளை தயாராகிட்டு இருக்காப்புல, மாவு கட்டு மாப்பிள்ளை. பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வந்து புழுவை கோர்க்காரன், தொங்குழுவை போட விட்டோம். புழு புழுவா
இந்த இன்னைக்கு ஊர்னு இல்லை, ரிசல்ட்டு சொல்லணும்.
ஆழம் கம்மியாக போடு.
ஆளாக இருக்குங்க பார்த்துக்குறோம்.
இங்கிட்டு போடு மாப்பிள்ளை, இங்கே வர, இங்கே போடு.
இந்த அதான் அது முள்ளு
ஏய் இங்கே போடுறான் உட்கால் ஒளி மீன் நிற்கிறா, கடுமையான மீன். சொன்னால் கேட்க மாட்டேன்.
எனக்கு அப்புறம் எப்போ இருக்கணும்ல, உனக்கு இருந்து என்னது?
இல்லைடா லூசு போல. நல்ல கண்டடா, நல்ல கண்டை படுத்துட்டே இருந்திருக்குடா.
ம்
நல்ல கண்டை, வீடியோ எடுக்கவே இல்லைடா.
சரி.
ம் நல்ல சரியான கண்டை. யார் ஸ்குவாட் வீடியோ எடுக்க முடியல. சும்மா இருந்திருந்தாக்கில் தூக்குனா கண்டை வருது. யார் நான் முள்ளில் மாட்டிக்கிச்சு நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
அதில் அது கனெக்ட் பண்ணிக்கிச்சுல, அதிலே மாட்டிச்சு கிடக்கு.
ஆ அதுலேயே மாட்டிட்டாளா? ஒரு சாமியை கும்பிட்டு போடு, உங்கள் அம்மா நல்லா கடிக்கணும்னு.
ம் அதுக்கு தானே யாராவது
நல்ல சைஸான ஜிலேபி. ஆமாம் கடி விட்டுறாத, வாயில் என்ன பிடிச்சிருக்க?
இந்த ரெடி பண்ண மாப்பிள்ள. தலை கப்பல் அது
கண்டை இல்லை கண்டை. ம் எப்படி இருக்குன்னு கண்டை. இல்லைடா இல்லை மாப்பிள்ள, அப்புறம் ஆட்டி விட்டு போகிறேன்டி. இல்லைடா ஆட்டு மாப்பிள்ள, இந்த மாதிரி அடித்தா போதும். ஓடி.
இருக்கா?
நல்லா கண்டேன். ம் வச்சுக்கா.
ஓட்ட வெரி பெஸ்ட்.
ம் போ, அதையும் போடு, அப்படியே தள்ளி விட்டுருவோம். ம் பெருக்கு. ம் ம் இல்லைடா மாப்பிள்ள, சைடில் போகுதுடா. போடுறா போடுறா போடுறா. நல்லா வந்துடா, காட்டுறான். நல்ல சைஸான கண்டை ஏர் ஸ்கோர். வாயில் அருள் வச்சுக்கடா, தவிர முள்ளு குத்தி.
பைசா எங்க தலை கலராக மாட்டாது மொத்தம்.
கலருச்சா?
என்ன முள்ளு இப்படி குத்துது?
இது வரப்பான கண்டை. ஆ ஓடி போயிருதுல கண்டை, சைடில் போகும்போதே போட்டுறணும். மாட்டிக்கிச்சாப்புல கண்டையை காட்டு. என்னடா வித்தியாசமாக இருக்குது? கரும்பு சிறுத்தை கண்ட மாதிரி இருக்குது.
நாட்டுக்கண்டை
கருப்பு சிலேபி சிறுத்தை. உள்ளே ஓட்டுக்க பைக்கில் கழட்டி பைக்கு.
வேணா விட்டுருவேன்.
ம் ஐயா உள்ளே ஓட்டுறோம்ல, உள்ளே ஓடு.
ஆ
நல்லா போடுவோம்ல. போடுறா போடுறா போடுறா, அப்படி போடுறா.
இந்த ஆ நல்லா கண்டை.
ம் நல்லா கண்டது. இங்கே ஏன்டா இங்கே போடுவோம்ல, இந்த ஓரத்தில் அணைச்சாங்களே.
கரெக்டாக தான் நான் போகிறேன். இப்போ போய் தூண்டி விடுங்க. மரம் அடிச்சு தெரியாத கண்டை அதெல்லாம் கண்டை.
ரொம்ப சுண்டாதராய். இல்லைடா, போடுறா போடுறா. அட பெருசுடா பெருசா போடு. இங்கடா காட்டுறா.
இந்த உள்ளது இதுக்குள்ள போய் விழுந்துச்சுன்னா பரவாயில்ல.
ம் கழட்டு கழட்டு.
நல்ல கண்டை.
கூட்டம் வந்துருச்சு வர புழு.
ம்
ஸ்குவாட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கெண்டை சிலேபி இந்த தொட்டுக்கிட்டு இருக்கு. இடி வேறு ஒரு மாதிரி கிடுமுடு கிடுமுடுங்குது கிழக்கா. அதனால நான் போகிறேன் இடத்துல நல்லா வந்துடுமாமே. கம்மலாக தான் இருக்குது. காலையிலே வரும்போது மழை வர மாதிரி இருந்துச்சு. அதாவது
எந்த ஒரு எக்ஸ்பென்ஷன் ஆடி
இருமாப்பிள்ள இருமாப்பிள்ள ஓடுவாப்பிள்ள ஓடுவாப்பிள்ள ஓடுவாப்பிள்ள. பெருசா? ஆஹா ஆஹா, அருமையா அருமையா. ஓடு ஓடு.
இப்போதான் லைட்டாக தான் மாட்டி.
ம் லைட்டாக தான் முடியுதா?
ம்
கரெக்டு.
இந்த மாப்பிள்ளை நாட்டுக்கண்டா மாப்பிள்ளை
அதுவும் பெருக்கும்டா.
பெருக்கலையா? அதே நான் மண் மேலே இழுத்துன்னு
அங்கே அதான் அந்த ஞாபகம் எனக்கு பார்த்தோன்னு வந்துச்சு.
அதுக்கு அம்மையா
அங்கே எப்படி யார் ஸ்குவாடு சரியான ஸ்லேப்பிங்க போராடி மாப்பிள்ளை இழுத்தாப்புல வீடியோ ஆன் பண்ணாம விட்டேங்க.
தூக்காளி சைஸான மீன் மாப்பிள்ளை.
நல்ல கண்டை அது ஒரு கண்டை தாறுமாறாக இருக்குங்க. வாயே மொரட்டு வாயாக இருக்குது. சரி வாங்க உள்ளே ஓடுவோம்.
அந்த மாதிரி இருந்து
தண்ணிக்குள்ளையாடா விழுகிறது, எப்படியாடா விழுகிறது?
இந்த பையன் சரமா பையன் சைஸ்
சைஸாக திறக்கவா இல்லை நைஸாக திறக்கவா?
ம் லைட்டாக சரி. இவ்வளோ நேரம் நான் காலில் பட்டு தானே அமைக்கிட்டேன். அப்போல்லாம் அந்த மீன் கிடைக்காது.
நல்ல இல்லைடா. ஆஹா திருப்பி ஒரு கூட்டம் வந்துருக்கும் போல. ஆ எட்டி எட்டி போயிருச்சு போல.
ம்
பைய எடுத்து இங்கிட்டு கூட போட்டுக்கடா.
ம்
மாட்டிக்கிட்டா போயிருச்சா?
இருக்குங்க, இருக்கு இருக்குமா. கையில் நல்லா குத்துது மாப்பிள்ள மீன்.
போடுறேன். மாட்டிச்சா? ஒன்று ரெண்டு அரிதா தெரியும் போல.
ம்
தெரிச்சா?
ஆ ஏய் நான் வேறு இன்னும் நேரம் பயந்துட்டியா? என்ன கல்
எங்க மாப்பிள்ள? போடு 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 போடு, இழுத்து வேலை போடா, தூக்கி போடுறா. குச்சி ஒன்று உடையாது. சரியான விராமணி யார் ஸ்குவாடு குச்சி உடஞ்சி வச்சு. யார் ஸ்குவாடு
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு?
குச்சி உடச்சு விட்டாங்க. யார் ஸ்குவாடு குச்சி உடச்சு விட்டாங்க. டமுக்குன்னு குச்சி உடச்சு விட்டாங்க. கரெக்டு.
யாரா ஓடிட்டு செய்.
அடித்தோடனே தெரியாது, சரக்குன்னு எழுதிட்டு போனாங்க.
ஆ
ஆஹா
மீன் எடுத்தேன்
குச்சி உடஞ்சு எடுக்கல.
இழுத்து இழுத்துல அப்பாடா அது வரும்போது இதெல்லாம் வந்துடுவீங்க.
ஆ
வீடியோ மட்டும் தான் வேணும், வேறு எது வேணாம். எப்படி போய் போட்டுருவோமா?
ம்
பையத்துக்கு உங்கள் வீட்டு கரகாச்சு பண்ணி.
ஸ்குவாடு பார்த்தீங்கன்னா குச்சியை உடச்சு விட்டாங்க. மீன் நம்ம இழுத்த மீனை பாருங்க.
அதே ஒரு வீடியோ போட்டு தரேன்.
அதுதான்
அதே வீடியோ கடைசி
யார் சொல்லினா பாருங்க, கண்டே பாருங்க. இந்த மீன் பூரா பிடிச்சி நம்ம அது குண்டு முண்டா தவறாங்கடா. அப்பாவி மீன் தமிழை தான் நிறையா தப்பிருக்கு.
ம்
சிலேபி நல்ல சிலேபி.
ஆ வா இந்த தர.
குச்சி வேற குச்சி உடையாதா?
ஏய் ரொம்ப விரிஞ்சு வச்சு டேய் அதாடி
கடிக்குதுடா. போடுறா போறா போறா பெருசுடா பெருசா.
ஓத்தா என்னையா விரிஞ்சு வச்சு டேய் அதாடி
விட்டுருச்சா? கடிக்குதுடா. போடுறா போறா போறா பெருசுடா பெருசா.
ஓத்தா என்னையா?
விட்டுருச்சா?